நம்ம தமிழர் நட்டுக்காக chennai வரும் MS dhoni என்று தாங்க சொல்லணும். அண்டு இதயங்களை வென்று விட்டார் என்றே சொல்லலாம். நம்ம பேட் கமின்ஸ் எல்லோ ஃபேன்ஸ் இதயங்களை வென்று விட்டார் என்றே சொல்லாங்க. இதுக்காண்டியாவது அவங்க ஜெயிக்கணும். ஓகே, இன்னைக்கு ஃபைனல் வந்துட்டு 17வது சீசன் ipl யாருமே எதிர்பார்க்கல. அதாவது csk வருவாங்கன்னு நினச்சோம். பட் சம்மந்தமில்லாத ரெண்டு டீம் வந்திருக்காங்க, KKR and SRH. காரணம் என்னன்னா இவங்க அந்தளவுக்கு எபிலிட்டி அப்ளை பண்ணியிருக்காங்க. அதுதாங்க உண்மையான தரிசனம். ஓகே, இன்னைக்கு மேட்ச்ல வந்துட்டு யார் வின் பண்ண போறாங்க? எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு என்னங்க சொல்றது, ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஜோதிட சிறுவன் அபிகானந்த் வந்துட்டு அண்டு ஜோதிடர்கள், மிகப்பெரிய ஜோதிடர்கள்கிட்ட கேட்டு இந்த ப்ரெடிக்ஷன் பண்ணியிருக்குங்க. டைரெக்டாக ப்ரெடிக்ஷனை பார்க்கலாம். இந்த மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அதாவது 90 ஹெட்ஸ் வந்துட்டு கிரிக்கெட் கார்டு யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம சச்சின் டெண்டுல்கர் தான். 2K heads cricket god யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம MS dhoni தான். அதாவது ஒவ்வொரு பிரான்சஸி ஓனருமே என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது dhoniக்கு தான் ஓவரால் எல்லா டீம் ஃபேன்ஸுமே இருக்காங்க. அவர் எங்கே வந்து மோதினாலும் அவருக்கு அப்படியே காட்டாறு மாதிரி ரசிகர்கள் குவிகிறாங்க. அதை கண்ட்ரோலே பண்ண முடியாது. அதுக்காக வந்துட்டு ஒவ்வொரு டீமும் என்ன மெனக்கட்டாங்கன்னா அவங்க ஃபேன்ஸை காமிக்கணும். அதுக்காக அந்த சேர்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ஃபேன்ஸ் உட்காருவாங்க இல்லையா, அது அவங்க ஜெர்சி கலரில் அடிச்சு வச்சுருவாங்க. இப்போ எஸ்ஆர்ஹெச்னா ஆரஞ்சு கலரு, ஆர்சிபினா சிவப்பு கலரு, எம்ஐனா ப்ளூ கலரு. அப்படி இருந்துமே dhoniக்காக எல்லோ ஃபேன்ஸ் தான் அதிகமாக, அதாவது அதான் சுனாமி மாதிரி சொல்லிட்டு சுனாமியை கண்ட்ரோல் பண்ண முடியாதுல. எல்லோ ஃபேன்ஸ்க்கு என்ன கோரிக்கை வச்சுருக்காங்கன்னா, ஒவ்வொரு ஸ்டேடியத்துலையும் csk மேட்ச் நடக்கும்போது அவங்க ஜெர்சி அணியணும். இப்போ எம்ஐ டீம்னா எம்ஐ ஜெர்சி அணிஞ்சு எம்ஐ கூடிய ஆட்டணும், அப்போ தான் டிக்கெட்டே கொடுக்க முடியும்னு அப்படி ஒரு ரூல்ஸ் போட்டிருக்காங்கன்னு வைங்களேன். இந்த நிலையில் அதாவது பேட் கமின்ஸ் டி நடராஜன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கிரிக்கெட்டோட ஒரு மிகப்பெரிய கடவுளாக திகழ்ந்துள்ளார் MS dhoni. அவருக்கு வந்துட்டு இது லாஸ்ட் சீசனாக இருக்கக்கூடும். நாங்களே எதிர்பார்த்தோம் டெஃபினட்டாக chennai யை தான் வந்து சந்திப்போம், csk டீமோட தான் மோதுவோம்னு. ஆனால் எதிர்பாராத விதமாக அவங்க வெளியேறிட்டாங்க. அது மிகப்பெரிய டிசப்பாயிண்டட் தான். பட் dhoni வந்துட்டு ஒரு மிகப்பெரிய கடவுளாக chennai மக்கள் பார்க்குறாங்க. அதாவது இந்தியாவை தாண்டி வெளிநாட்டுகள்லையும் dhoniக்கு மிகப்பெரிய லெவலில் ஃபேன்ஸ் பட்டாளம் இருக்காங்க. இந்த நிலையில் அதாவது நம்ம தமிழன் நட்டு அண்டு பேட் கமின்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குறிப்பாக நம்ம தமிழன் நட்டு என்ன பேசியிருக்காருன்னா, csk டீமில் விளையாடுறது என்னோட மிகப்பெரிய விருப்பம், dhoni தலைமையின் கீழ் ப்ளே பண்ணுறது. ஆனால் அது நடக்காமல் போய்விடும் என்று எனக்கு தெரிகிறது. பட் இந்த நிலையில் வந்துட்டு இன்னைக்கு நாங்கள் டெஃபினட்டாக ஜெயிக்கக்கூடும். ஜெயித்தால் அந்த கப்பை வந்துட்டு dhoni எங்கள் கைக்கு எடுத்து கொடுத்து நாங்கள் செலிப்ரேட் பண்ணணும். அதுதான் என்னோட ஒரு மிகப்பெரிய கனவு என்று அவர் பேசியிருக்காருங்க. இந்த நிலையில் அதாவது நம்ம தமிழ நட்டுக்காக அண்டு பேட் கமின்ஸ்க்காக, பேட் கமின்ஸும் இதே பாயிண்ட்டை தான் மென்ஷன் பண்ணியிருக்காரு. இப்போ நாங்கள் ஜெயிச்சு அந்த கப்பை கையில் எடுக்கிறத விட chennai மக்கள் வந்துட்டு அவரை கடவுளாக பார்க்குறாங்க. அப்போ அவர் கையிலேருந்து நாங்கள் அந்த கப்பை வாங்கி செலிப்ரேட் பண்ணும்போது chennai மக்களும் ஆனந்தமாக இருப்பாங்க, எங்களுக்கும் அது ஒரு மிகப்பெரிய பரிசாக அமையும் என்று பேட் கமின்ஸ் பேசியிருக்காருங்க. இந்த நிலையில் இதெல்லாம் கால்குலேட் பண்ணி நம்ம MS dhoni இன்னைக்கு ஸ்டேடியத்தில் வரவுள்ளார் என்றும் ஒரு முக்கியமான தகவல் வந்திருக்கு நம்ம chennai சேப்பாக்கத்தில். இதெல்லாம் யாருக்காகன்னு கேட்டிங்கன்னா நம்ம தமிழர் நட்டுக்காக டெஃபினட்டாக இன்று chennaiக்கு ஃபைனல் பார்க்க வருவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே, இந்த நிலையில் ப்ரெடிக்ஷனை வந்துட்டு நம்ம ஸ்ட்ரைட்டாக பார்க்கலாம், யார் வின் பண்ண போகிறாங்கன்னு. இப்போ ஸ்ரேயஸ் ஐயர் எடுத்துக்கிட்டிங்கன்னா தனுசு ராசி குருவோட அதிபதியில் இருக்கார். இன்றைக்கி சண்டே சூரிய பகவானுக்கு ஆதிக்கமான நாளுங்க. அதாவது சிம்ம ராசிக்கு சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். அண்ட் பேட் கமின்ஸ் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி செவ்வாயோட அதிபதியில் இருக்கார், அவருக்கும் ஆப்டாக இருக்குது. அண்டு ஸ்ரேயஸ் ஐயருக்கும் செம்ம ஆப்டாக இருக்குங்க. ஓகே, அந்த பிளேயர்களை கம்பேர் பண்ணும்போது எங்கே டிக்குமுக்காகுதுன்னா, இப்போ ஸ்டார்க் வந்துட்டு சனி அதிபதியில் இருக்கார், ரிங்கு சிங் வந்துட்டு சுக்ரன் அதிபதியில் இருக்கார். இவங்கெல்லாம் கொஞ்சம் வந்துட்டு மிகப்பெரிய நெகட்டிவ்ங்க. அண்டு எஸ்ஆர்ஹெச் டீமில் எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா பிளேயர்களுமே இப்போ அந்த திருப்பாதி காக்காவளி மாதிரி துடிச்சிக்கிட்டு இருப்பார் இல்லையா, அவர் சிம்மராசி, மார்க்ராம் சிம்மராசி. அண்டு பவுலர்ஸும் பார்த்தீங்கன்னா புவனேஸ்வர் குமார், இவங்கெல்லாம் வந்துட்டு இந்த சந்திரன் சிம்ம ராசியில் அதிகமாக இருக்காங்க. இன்னைக்கு வந்துட்டு அவங்களுக்கு ஆப்டாக இருக்கும் என்று ப்ரெடிக்ஷன் வந்துட்டு கணிச்சிருக்காங்க. டெஃபினட்டாக இன்னைக்கு எஸ்ஆர்ஹெச் வின் பண்ணவே 70% வாய்ப்பு இருக்காமா. ஆனால் கேகேஆரோட தியரியை சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு ஸ்டார்க் இருக்கார் இல்லையா, அவர் வந்துட்டு மிகப்பெரிய நெகட்டிவ்ல இருக்காரு. அந்த கண்டத்திலிருந்து அவர் தாண்டிட்டார்னா, அதாவது ஒரு 2 விக்கெட் இது ஸ்டார்க் எடுத்துட்டாருன்னா டெஃபினட்டாக வந்துட்டு KKR வின் பண்ண வாய்ப்பு இருக்காமா. இந்த தியரியை நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. 2 விக்கெட் அவர் எடுத்தால் KKR டெஃபினட்டாக வின் பண்ண வாய்ப்பு இருக்குது. அதில் கொஞ்சம் மிஸ் ஆனால், அதாவது ஒரு விக்கெட் எடுத்தால் கூட போதுமாமா, அதை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஆனால் அவர் இன்னைக்கு விக்கெட் எடுக்க வாய்ப்பு இல்லை. மினிமம் 2 விக்கெட் எடுத்துட்டாருன்னா KKR வின் பண்ணுவாங்க. அதை மிஸ் பண்ணிட்டாருன்னா SRH வந்துட்டு டெஃபினட்டாக 17வது ipl கப்பை வந்துட்டு மகுடம் சூட்டிடுவாங்க என்றும் ஃபைனல் ப்ரெடிக்ஷன் பண்ணியிருக்காரு. பட்டு SRH ஜெயிக்கணுங்க. ஏன்னா dhoni யை வந்துட்டு அழைச்சிருக்காங்க. வின்னிங் செலிப்ரேஷனில் dhoni வந்துட்டு கப்பை எங்கள் கையில் எடுத்து கொடுத்து நாங்கள் கொண்டாடும் போது, அதாவது பேட் கமின்ஸும் நடராஜனும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, அவரும் 6வது முறை அந்த சாம்பியனை எடுத்த மாதிரி இருக்கும், நாங்களும் வெற்றியை செலிப்ரேட் பண்ண மாதிரி இருக்கும் என்று மென்ஷன் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு யார் ஜெயிக்கணும், KKRஆ SRHஆ? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறாங்க.